கோஷ்டிகள், தீர்த்தங்கள் எப்படி பாருங்கோ. இந்த ஊர் பெருமாளுக்கு ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா சங்கு தீர்த்தம். உடையவர் சன்னதியில் போய் நீங்கள் பாருங்கோ, எல்லா திவ்யதேசத்துலையுமே வெள்ளி வட்டில் உதிர்ணியால் தான் தீர்த்தம் கொடுப்பா. ஆனால் நீங்கள் ஸ்ரீரங்கத்தில் போய் பாருங்க, உடையவர் சன்னதியில் சங்கு தீர்த்தம் தான் கொடுப்பா. அந்த சங்கு தீர்த்தத்தை எப்படி கடிகாச்சல கஷேத்திரம் சொல்கிறோமே, சோழங்கபுரம் அக்கார கனி, அவருக்கு சங்கு தீர்த்தத்தால் முகத்தில் அடிப்பா. ஆனால் இவருக்கு பாருங்க, சங்கு தீர்த்தம் தான் தீர்த்தமாகவே நமக்கு கொடுப்பா. இன்றைக்கும் இந்த திவ்ய தேசத்தில் இது நடந்துட்டுருக்கு. அப்படிப்பட்ட ஒரு க்ஷேத்திரத்தில் உடையவருடைய உற்சவங்கள் எவ்வளோ அழகாக அனுபவிச்சுக்கிறார் பற்றியில. நம்ம உடையவரை பற்றி சேவிக்கும்போது சக்கரத்தாழ்வார், சுதர்சன ஆழ்வார்னு பேர் ஸ்ரீரங்கத்தில். ஸ்ரீரங்கத்தை பொறுத்த வரைக்கும் சுதர்சன ஆழ்வார் தான். சக்கரத்தாழ்வார்ன்றது எந்த திவ்யதேசத்தில் கேட்டீங்கன்னா திருமோங்கூர். திருமோங்கூரில் போய் பார்த்தீங்கன்னா 16 கைகளோட அந்த சக்கரத்தாழ்வாரை பார்க்கணுமே நீங்கள், ஆஜானு பாவனாக இருப்பார். சக்கரத்தாழ்வார்ன்றது நம்ம சொல்லிடுமே தவிர பொதுவாகவே ஆச்சாரமாக இருக்கிறது ரொம்ப நல்லது. ஆச்சாரத்துக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய ஒரு விஷயத்தில் பார்த்தீங்கன்னா சக்கரத்தாழ்வாருக்கு இன்னமும் ஆச்சாரமாக இருக்கணும். அதே மாதிரி தான் ஸ்ரீரங்கத்தில் இருக்கக்கூடிய சுதர்சன ஆழ்வார்னு பேர். எல்லா ஸ்லோகத்தையும் நம்ம கேட்குற மாதிரி நீங்கள் இதுவும் கேட்டிருப்பீள். ஜெய ஜெய ஸ்ரீ சுதர்சனா, ஜெய ஜெய ஸ்ரீ சுதர்சனா, நிர்மல பிராத பக்ஷதா, நர்மத பூத பக்ஷதா, கடிகச்சேல பக்ஷதா, ஜெய ஜெய ஸ்ரீ சுதர்சனா, ஜெய ஜெய ஸ்ரீ சுதர்சனா. நமக்கு உடம்பு முடியல, மனசு கவலை, சரியாக படிப்பு வரல, ஆற்றுல எல்லாமே கொஞ்சம் பிரச்சனையாக இருக்குது அப்படின்னு நினச்சுட்டேன்னா சுதர்சன ஆழ்வார். அந்த ஆழ்வார் எப்படி பாருங்க, சக்கரத்தாழ்வார்னு சொல்கிறோம் இல்லையா, அதுக்கு பேர் தான் ஆழ்வார்னு பேர். அந்த சக்கரத்தாழ்வாரை போய் பிரதட்சணம் பண்ணணும். எப்படின்னு கேட்டீங்கன்னா 21 பிரதட்சணம் பண்ணணும். 21 பிரதட்சணம் பண்ணி 5 ஞாயிற்றுக்கிழமை 21 விளக்கை ஏற்றி வைக்கணும், நெய் விளக்கு. இப்போ நீங்கள் ஸ்ரீரங்கத்தில் போய் பாருங்கோ, எல்லாரும் பெருமாள் சேவிச்சு முடிச்சுட்டு வந்துட்டான்னா சுதர்சன சக்கரத்தாழ்வார் சன்னதிக்கு போய் நெய் விளக்கு ஏற்றி வச்சுட்டு தான் வருவாள்.
சனிக்கிழமைக்கு போய் பிராகாரத்தை பிரதட்சணம் பண்ணிட்டு வரணும், ஞாயிற்றுக்கிழமைக்கு விளக்கேற்றிட்டு வரணும். அப்படிப்பட்ட ஒரு சக்கரத்தாழ்வார் எல்லாம் இப்போ 16 கை இருக்க மாதிரி ஸ்ரீரங்கத்தில் பார்த்தீங்கன்னா வெறும் 2 கையோட அபயஸ்தத்தோட அந்த சக்கரத்தாழ்வாரை நீங்கள் போய் சேவிக்கணுமே, அவ்வளோ ஆச்சரியமாக இருப்பார். ஆஜானு பாவனா. சக்கரத்தாழ்வாரை பொறுத்த வரைக்கும் நமக்கு எப்படின்னு பாருங்க, அதாவது பெரியவா சொன்ன ஒரு விஷயத்துலையும் பெருமாளை அனுபவிக்கக்கூடிய ஒரு விஷயத்துலையும் பார்க்கணும். சுழலும் சக்கரம் ஒரு கையில் மறு கையில் புரிசங்கம். எப்படி வந்து நம்ம திவ்யதேசத்தில் ரங்கநாதர் திவ்யதேசத்தில் உடையவரை பற்றி பேசணுமோ அதே மாதிரி சக்கரத்தாழ்வார், சக்கரத்தாழ்வார் என்கின்ற சுதர்சன ஆழ்வார். இந்த சக்கரத்தாழ்வாருக்கு வந்து ரொம்ப மகத்துவம் உண்டு ஸ்ரீரங்கத்தில். ஏன்னு கேட்டீங்கன்னா குறிப்பாக ஜெய ஜெய ஸ்ரீ சுதர்சனா, ஜெய ஜெய ஸ்ரீ சுதர்சனா, நிர்மல பிராதபக்ஷதா நர்மதா பிராதபக்ஷதா, ஜெய ஜெய ஸ்ரீ சுதர்சனா, ஜெய ஜெய ஸ்ரீ சுதர்சனா. சுதர்சாஷ்டகம் அப்படின்னு ஒரு ஸ்லோகம் ஒன்று இருக்குது. தேசிகரால் அந்த ஸ்லோகத்தை எழுதப்பட்ட ஸ்லோகம் அது. அப்படிப்பட்ட ஒரு மகத்துவமான பெருமாள் இந்த சக்கரத்தாழ்வார். இந்த சக்கரத்தாழ்வாரை எப்படிலாம் நம்ம சேவிக்கணும்பாங்க, எதுக்காக சேவிக்கிறோம்? குறிப்பாக பார்த்தீங்கன்னா கொஞ்சம் உடம்பு முடியாதவா, மனநிலை சரியில்லாதவா, கொஞ்சம் அதாவது குடும்பத்தில் ஒட்டுமொத்தமாக பார்த்தீங்கன்னா சில பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலுமே, குறிப்பாக தைரியம் இல்லாமல் இருக்கிறது, அப்பப்போ மறந்து போயிடுறது, இதெல்லாம் இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன். இந்த சக்கரத்தாழ்வாரை போய் நம்ம பிரதட்சணம் பண்ணிட்டு வரணும். அதுவும் ஒரு பிரதட்சணம் கிடையாது, 21 பிரதட்சணம். சனிக்கிழமைக்கு பிரதட்சணம் பண்ணணும். அதே மாதிரி ஞாயிற்றுக்கிழமைக்கு 21 நெய் விளக்கை ஏற்றி வைக்கணும். இப்போவும் நீங்கள் ஸ்ரீரங்கத்தில் போய் பாருங்கோ, பெரிய பெருமாளை சேவிச்சாச்சு, பெரிய பிராட்டியாரை சேவிச்சுட்டு ஆண்டாளை பார்த்துட்டு உடையவரை போய் சேவிச்சுட்டு சக்கரத்தாழ்வார் சன்னதிக்கு வந்து அத்தனை பேருமே நெய் விளக்கு ஏற்றுவா. இன்றைக்கும் அவருக்கு அது ஒரு பெரிய முகத்துவம் அந்த ஸ்ரீரங்கத்தில். எப்படி பாருங்க, சக்கரத்தாழ்வார் 4000 பொருளுக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய திவ்யதேசத்தில் சக்கரத்தாழ்வாருக்கு உடம்பு ஃபுல்லாக எப்படி திருமோங்கூர் சக்கரத்தாழ்வார் அவருக்கு 16 கைகளோட பார்த்தீங்கன்னா சுழலும் சக்கரம் மாதிரி இருக்கும் அவருடைய உருவமே. ஆனால் இவருக்கு அப்படி கிடையாது. அபயஸ்தத்தோட நின்ற திருக்கோலத்தோட சேவை சாதிக்கிற சக்கரத்தாழ்வார் எதுன்னு கேட்டீங்கன்னா ஸ்ரீரங்கம் தான்.
அந்த வந்தாரை வாழ வைக்கும் திருவேங்கடமுடையான் எப்படி இருப்பாரோ அதே மாதிரி பாருங்க எப்படிப்பட்ட ஒரு திவ்ய தேசத்தில். ஏன்னா ஸ்ரீரங்கத்தை பொறுத்த வரைக்கும் சங்கு சக்கரம்ன்றது கிடையாது. ஆனால் எல்லா பெருமாள் கோவிலையும் போய் நீங்கள் பாருங்கோ, வலது கையில் சக்கரமும் இடது கையில் சங்கும் இருக்கும். அந்த சுழலும் சக்கரம், அந்த வலது கையால் அந்த ஒரு சுழல் சுழற்ற அந்த சக்கரம் வந்து எப்படி பாருங்கோ, அந்த பொறியாகப்பட்டது பெருமாளுக்கு விஸ்வரூபத்தை கொடுக்குமா. அப்படிப்பட்ட ஒரு மகோத்துவம் எவ்வளோ அழகாக இருக்குது பற்றியில்ல. எப்படி வந்து ஹரிஹரன் அப்படின்னு ஹரிஹர புத்திரன் ஒன்று சொல்கிறோமோ அதே மாதிரி தான் சக்கரத்தாழ்வார். சிவனும் பெருமாளும் சேர்ந்து ஒரு சுழல் சுழற்றுறது தான் சக்கரத்தாழ்வாரம். இப்போது நீங்கள் அந்த சக்கரம் இருக்குன்னு நம்ம சொல்கிறோம் இல்லையா, அந்த ஒரு பொறியாகப்பட்டது திரு அண்ணாமலை, திருவண்ணாமலைன்னு பேர் அதுக்கு. அந்த பொறி ஆகப்பட்டது அந்த இடத்துல போய் பிரகாசிக்கிறனால தான் திருவண்ணாமலையில் வந்து கார்த்திகை தீபம் பஞ்சஸ்தலத்தில் ஒரு ஸ்தலம், அது அக்னி ஸ்தலம் பேர். அந்த பொறியாகப்பட்டது அந்த இடத்துல இருக்கான். அதனால தான் இன்றைக்கி நீங்கள் போய் அந்த திருவண்ணாமலையில் பார்த்தீங்கன்னா கூட எப்படி மலையில் கார்த்திகை தீபம் ஏற்றுறாலோ அந்த க்ஷணமே இங்கே ஸ்ரீரங்க ரங்கநாதர்கிட்ட கார்த்திகை மாதத்தில் வரக்கூடிய சொக்கப்பானத்தும் போது சக்கரத்தாழ்வாரை எய்த்தாப்பில் வச்சுருந்தான் அந்த விளக்கை ஏற்றுவாளாம். எப்படிப்பட்ட ஒரு மகத்துவம் பற்றியெல்லாம், எப்படி எந்த திவ்ய தேசத்தில் இருந்து எப்படிப்பட்ட ஒரு கஷேத்திரத்திலிருந்து அந்த திருவண்ணாமலைக்கு அந்த ஒரு நெல் பொறின்ற மாதிரியும் அந்த சுழலும் சக்கர பொறி வந்து அவருக்கு தீபத்தை காமிக்கிறதாம். அங்கே வந்து அவருக்கு அரோகரான்னு சொல்கிறா. இங்கே சக்கரத்தாழ்வாருக்கு எப்படின்னு கேட்டீங்கன்னா ஓம் நமோ நாராயணா. இன்றைக்கும் நீங்கள் ஸ்ரீரங்கத்தில் போய் பாருங்க, எந்த இடத்துல இருந்தாலும் ஓம் நமோ நாராயணா அந்த ஒரு ஒளி ஒளிச்சுண்டே இருக்கும். எவ்வளோக்கு எவ்வளோ நம்ம அதை காதால் கேட்குறோமோ நம்மளுடைய பாவ கர்மாக்கள் அத்தனையும் போயிடுமா. அப்படிப்பட்ட ஒரு சக்கரத்தாழ்வாருடைய மகிமையை பற்றியில் நம்ம எப்படி தெரிஞ்சுக்கிறோம்?